நான் எங்கே வாழ்கிறேன், ஏன் இங்கு வருகிறாய்? இந்த மண்ணை தேடி வந்த கூட்டம் யாவையும் ஆவியெல்லாம் கூடாக்குவேன்.
அடி ஆத்தி, இவளு அவ்வளவு வரும் கொஞ்சமாச்சும் கேட்ல ஏறி இருக்காளுவே. என்னால ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியலையே. ஐயோ, என்ன பண்றதுன்னு தெரியல. இந்த உடம்ப வச்சிருந்த கேட்டது எங்க ஏறி எங்க குதிக்க? பரவாயில்ல, இது இழுவ நல்லா வேகமாவே ஏறி இருக்காளே.
எவ்வளவு எல்லாரும் நல்லா ஞாபகம் வச்சுக்கிடுங்க. எப்படியாச்சும் இன்னைக்கு இந்த கேட்டை தாண்டியே ஆகணும்ல. இந்த கேட்ல இருந்து மட்டும் நம்ம தாண்டி குதிச்சு வெளியே போயிட்டோம்னு வச்சுக்கியா, அதுக்கப்புறம் நம்ம ஊரை பார்த்து நடந்தோ இல்ல ஓடியோ எப்படினாலும் நம்ம வீடு போய் சேர்ந்துடலாம். இங்க கிடந்து இதுக்கு மேலேயும் சாவ முடியாது. எவ்வளாச்சும் ஒருத்தியாச்சும் கஷ்டப்பட்டு ஏறி குதிங்க, அப்பதான் அடுத்த வீலுக்கு நல்லா இருக்கும். சரி ஒருத்தி குதிச்சுட்டா நம்மள ஏறணும் நம்மள ஏறணும் ஆர்வமா ஏறுவாளுவே.
ஆமா, எங்க இருந்து ஆர்வமா ஏற ரெண்டு அடி தான் எடுத்து வச்சிருக்கேன். அதுக்குள்ள காலு கையில வலிக்குது. இந்த கம்பிக்குள்ள காலு வேற அப்பப்ப சிக்கிக்கிடுது, வலி உயிர் போது. இவ வேற ஆர்வம் கோர்வம்னு. என் தலையை என்னையா பண்ணிட்டு இருக்கா குடியார பயலே?
ஏக்கா கம்பி ஒழுங்கா எட்ட மாட்டேங்கி பிடிக்க முடியல, அதான் அவங்க தலைமுடிய பிடிச்சிட்டு இருக்கேன்க்கா.
எடிச்சருப்ப நாய கொழுப்படுத்த கழுத. என் உத்தரசா உன் பிரியங்கிட்ட சொல்லிவே பத்துக்க. சும்மா என் தலை முடிய பிடிச்சு இழுத்து நடக்கான். அந்த கீழே விழுந்தனா பொத்துன்னு விழுந்து கிடப்பேன். இவ்வளவு நேரம் கஷ்டப்பட்டு ஏறினது எல்லாம் வேஸ்ட் ஆயிரும். சொல்லி வை. முடியுமா? அவனை அடிச்சு மிதிக்கனா கூட மிதிச்சுக்க. சும்மா என்கிட்ட வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு கிடக்காத. அவனை பாக்குறதா எனக்கு வேலை. நானே ஏன் உயிர் தப்பிச்சா போதன்ட்டு நானே கஷ்டப்பட்டு ஏறிட்டு கிடக்கேன். நீ வேற என்ன இவளும் அவ்வளவு வர அவ்வளவு ஆர்வமா ஏறிட்டு கிடக்காளுவே. நம்மளுக்கு ஏறைய முடியல, கொண்டாடவே முடியல. ஒருவேளை நம்மளை விட்டு விட்டு அவ்வளவு வரை ஏறிடுவாங்களோ?
ஏ செல்லத்தாய்க்கா, இப்படி கீழேயே நின்னுட்டே இருந்தேன்னா கடைசி வந்து பங்களாக்களை கடந்து சாவ வேண்டியதான். கொடுத்தவோட கூடமா எவ சேலையும் சுடிதாரையும் பிடிச்சாச்சும் ஏறுங்க.
என்னது என்னது சேலையும் சுடிதாரம் பிடிச்சு ஏறணுமா? ஆ, எதுக்கு எங்க சேலைய சுடிதாரம் அவுத்து விடுறதுக்கா? செல்லத்தாய்க்கா, ஒழுங்கா அந்த கேட்ல இருக்க கம்பியை பிடிச்சு ஒழுங்கா ஏறி மேல வாங்க. சும்மா கீழே ஆட்டுக்குட்டி மாதிரி கிடக்காதீங்க. கிணத்து தவளை மாதிரி கிடந்தா அந்த கிடக்க வேண்டியதுதான். அவன் அவன் ஏற முடியலன்னு கடுப்புல இருக்கான். இதுல இவளுக்கு நக்கலை பத்தியா? கிணத்து தவளை கிணத்து தவளை. இந்த முன்னாடியே ஏறி போறீங்க, இருங்கடி உங்களோட பிடிச்சு தொங்குறேன். வேற நீங்க எப்படி ஆடிட்டு ஏறுறீங்கன்னு நானும் பாக்கேன். ஏ செல்லத்தாய்க்கா, ஆ எல்லாரும் ஓரளவு ஏறிட்டாங்க. நீங்களும் நானும் தான் இன்னும் கீழே இருக்கும். எனக்கு இந்த சேலையை உடுத்திக்கிட்டு ஏற முடியலக்கா. அவ்வளவு வர நல்ல பேண்ட் சட்டைன்னு போட்டிருக்காளுவே, ஈஸியா ஏறாளுவே. ஆனா பரவாயில்ல, இந்த ஒத்தரசம் நம்மளே மாதிரி சேலையை கட்டிக்கிட்டு எப்படி ஏறுன்னு பாருங்க. நமக்கு இந்த சேலையை கட்டிக்கிட்டு ஒரு அடி எடுத்து கூட வைக்க முடியல. இதுல எங்க இருந்து ஏறுறது?
ஆமா முக்காடு, போற போக்க பார்த்தா இவ்வளவு ஏறி கேட்டுக்கு அந்த சைடு குதிச்சிருவாளோ போல. நம்ம எங்க இருந்து வெளியே போவேன்? நீ ஆச்சும் பரவாயில்ல, கொஞ்சம் ஒல்லியா கிடக்கா. நான் இந்த குண்டு உடம்பு வச்சுட்டு எங்கடி ஏறுவேன்? என்னால முடியலடி முடியல. எவ்வளவு மேல கீழே ஏறினீங்கன்னா கொஞ்சம் லைட்டா கையை கீய கொடுத்துட்டு ஏத்தி விடுங்கடி. அந்த ஆளை அம்போன்னு விட்டுட்டு போயிடாதியே.
செல்லத்தாயக்கா சும்மா புலம்பிட்டு கிடக்காதீங்க, முயற்சி பண்ணா எல்லாம் முடியும், உங்களால முடியும், ஏறுங்க. செல்லத்தாயக்கா நான் வேணா உங்களுக்கு ஒரு பாட்டு பிடிக்கட்டுமா?
ஐயோ ஐயோ, ஒண்ணும் படிச்சு கிளிக்காண்ட, வாயை முட்டு சும்மா வாமா.
அதெல்லாம் முடியாதுக்கா, நான் பாட்டு படிச்சே தீருவேன். முயற்சி திருவினையாக்கும், முயன்றால் சாதிக்க முடியும். எங்க நாம போறோம்? என்ன இவ்வளவு அவ்வளோ கோரஸ் போடாம சும்மா கிடக்கால்வே? எப்படி எல்லாரும் கோரஸ் பாடுங்க. எங்க நாம போறோம்? எங்க நாம போறோம்?
எவ்வளவு சும்மா கத்திட்டு கிடக்காதியா. பியாய் வீட்ல இருந்து தப்பிச்சு போறோம் தப்பிச்சு போறோம்னு பியாய் காதுல உளுந்து தொலைஞ்சு வந்து தொலைஞ்சிராம. நம்மளே ஏதோ கதவு திறந்திருக்கேன்னு அது வழியா ஓடி வந்து இந்த கேட்ல கடந்து போராடிட்டு கிடக்கும். இவ்வளவு வேற கத்தி கத்தி சும்மா இருக்க பியாய வர வச்சிருவாளோ போல.
ஐயே ஆமால, இது முக்காடு சொல்றதும் கரெக்ட் தான். இருக்கிற இடம் தெரியாம தப்பிக்கணும்ல. எல்லாரும் வாயை மூடிட்டு பொறுமையா ஒவ்வொரு கம்பியா பிடிச்சு ஏறி ஏறி ஜம்ப போடுங்க பாப்போம். எல்லாரும் சேர்ந்து ஜம்ப போடுவோம், சரியா?
என்னது ஜம்ப போடணுமா? எதுக்கு இவ்வளோ பெரிய கேட்ல இருந்து அந்த சைடு ஜம்ப போட்டா மண்டை தான் உடையும்.
சின்னு, சின்னமா.
ஓ உனக்கு என்னையா, மூடிட்டு ஒழுங்கா ஏறி இந்த கேட்ல இருந்து வெளியே குதிக்கிற வழியை பாரு. சும்மா சின்னமா நொண்ணுமா நீங்க கடந்து கொஞ்சிட்டு கிடக்காத குவான பயல.
சின்னு, அதுக்கு இல்ல சின்னு, உன்கிட்ட ஒண்ணு கேட்கணும்.
அதுக்கு இல்ல நொதுக்கு இல்லன்னு கேட்டு தொலையா என்னது?
இல்ல சின்னு, உனக்கு மனசாட்சி எதுவும் உறுத்தலையா?
யோ கேன பயலே, எனக்கு எதுக்கு மனசாட்சி உறுத்தணும்? ஆ
இல்ல சின்ன பொண்ணு, அந்த மூணு பேரும் பள்ளி கரப்பாம்பூச்சி எறும்புன்னு பங்களாக்குள்ள மாட்டிட்டு கிடக்காவே. அதுல ஒண்ணு என் அம்மாவோ மாமியாரு. இப்படி விட்டுட்டு வரோம்னு உனக்கு மனசு உறுத்தலையாக்கும்?
யோ நெட்ட பயலே நெடுமரமே, எனக்கு எதுக்கே மனசு உறுத்தணும்? பெத்த அம்மகாரியை விட்டுட்டு நீயே எங்க கல்லு மாதிரி வந்து நிக்கா, உனக்கே மனசு உறுத்தல, எனக்கு எதுக்கே மனசு உறுத்தணும் கோண பயலே?
என்ன சின்ன இப்படி பேசுற?
வேற எப்படி பேசுவாவே? உனக்கும் அம்மா மேல அவ்வளோ அக்கறை அவ்வளோ பாசம் பாயாசம் எல்லாம் இருந்தன்னா நீயும் பங்களாக்குள்ள அவிய கூட துணைக்கி கிடந்திருக்கணும். அதை விட்டு புட்டு வெளியே தப்பிக்கிறதுக்கு முக்காவாசி தூரம் வந்ததுக்கு அப்புறம் மனசாட்சி உறுத்தலையா குத்தலையானுங்க கிடந்து பேசிட்டு கிடக்காத பத்துக்கு எனக்கு ரொம்ப கோவம் வந்துடும்.
சின்ன, நீ பேசுன ஒவ்வொரு வார்த்தையும் என்ன செருப்பால அடிச்ச மாதிரி இருந்தது. என்ன உங்க பொண்டாட்டி உண்மையாவே இப்ப உங்களை செருப்பால தானே அடிச்சிச்சு? ஏலே என்னலே சொல்ற?
அட புண்ணாக்கு பயலே, நீ பேசின பேச்சுக்கு நான் அந்த காலை வச்சு மூஞ்சில ரெண்டு எத்து விட்டேன் சரியா? சும்மா லூஸ் மாதிரி பேசிட்டு கிடக்காத. அவ்வளவு அக்கறை இருந்தா அந்த கதவு இன்னும் திறந்தா கிடக்கு, போய் உள்ள போய் அம்மே பள்ளி பாச்சான் வேற என்னதெல்லாம கிடக்கல, எல்லாத்தையும் பிறக்கி அள்ளிட்டு வா. வச்சு வேற வீட்டுல கொண்டு வச்சு வள. பள்ளி பாச்சான் எறும்பு அவ்வளோத்தையும் வீட்டுல கொண்டு வச்சு வள. எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது பத்துக்கு, நான் அது நிம்மதியா இருந்துட்டு போறேன். போனா போ.
சின்ன பொண்ணு,
அந்த பேய் ஒரு தப்பு பண்ணிட்டு பத்துக்க, உன்னையும் ஏதாச்சும் ஒரு இதா மாத்தி விட்டுருக்கணும். அப்படின்னா நான் கொஞ்சம் நிம்மதியா இருந்திருப்பேன். அவ்வளோ பேய் தொலைங்க அப்படின்ட்டு சும்மா மூடிட்டு இருபத்துக்க.
என்னன்னே உன் பொண்டாட்டி இந்த கிளி கிழிக்கிறா? ஏலே தொப்பி மண்டை, நேரா உன் பொண்டாட்டிட்ட லைட்டா போட்டு விட்டேன்னா உன்னையும் அந்த கிளி தான் கிளிப்பா, மூடிட்டு சும்மா கடை. என்னன்னே நீங்க, நான் சும்மா விளையாட்டுக்கு கேட்டேன். கேப்பாலே கேப்பா, போய் தோட.
ஏ சிலத்தாய்க்கு சேலையை விடுங்க, சேலையை விடுங்க. என்னது சேலையை விடணுமா? எப்படி நான் கம்பியை தானே பிடிச்சிருக்கேன். ஏ பைத்தியக்காரன் எக்கோ, கம்பி கூட சேர்த்து என் சேலையை பிடிச்சு வச்சிருக்கேன். நான் ஒரு ஸ்டெப் மேல ஏறி வைக்கலாம்னு பார்த்தா இப்படி சேலையை பிடிச்சு வச்சா நான் எப்படி ஏற முடியும்? என் சேலை தான் இப்ப உறிஞ்சு விழும். தேவையில்லாம என் மானத்தை வாங்கிட கூடாதியே. ஆமா, எனக்கு தான் வேலை பாரு உள்ள மானத்தை வாங்குறது. இந்த விட்டுட்டேன். எம்மா சாவடிக்கால்வளே, நானே கஷ்டப்பட்டு ஒவ்வொரு இதா ஏறி வச்சா இவ்வளோ ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு வார்த்தை பேசியே இறக்கி விட்டுறாளோ போல. செல்லத்தாய்க்கு அப்படிதான்க்கா, பொறுமையே ஏறுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அங்க பாருங்க, இன்னும் யாரும் ஏறல, பொறுமையே ஏறிக்கிடலாம். ஏ கோண பையில நீ என் மண்டையை விடு முதல்ல. இவ்வள நல்லா தானே பேசிட்டு இருந்தா, அதுக்குள்ள ஏம்பல இப்படி கத்துறா? ஏக்கா நானும் தெரியாதனமா இந்த சைடு வந்து ஏற வந்துட்டேன். இந்த குடிகார பையன் இருக்கான் பாத்தீங்களா, குடிகார பையன் மண்டையை பிடிச்சு பிடிச்சு இழுத்து நடக்காங்க. ஏமா உயிர் போற மாதிரி முடியெல்லாம் வலிக்குது.
ஏக்கா கொஞ்சம் பொறுத்துக்கக்கா. அதாவது அப்பப்போ கம்பியில ஒவ்வொரு கையா பிடிச்சு பிடிச்சு ஏறும்போது உங்க முடி சிக்கிக்கிடுது. நான் என்ன பண்றது? ஆ மண்டையில வேற இப்படி நிறைய முடி வச்சிருக்கிய, ஊதா கலர்ல வேற கிடக்கு, அதான் கையில மாட்டிக்கிடுது. மன்னிச்சிருக்கா.
குடிகார பையலுக்கு கொழுப்பு பாத்தியா கொழுப்பு. ஐயோ ஐயோ, சாவடிக்கானுவ நம்மளை போட்டு. நானே இங்க செத்து இத்து போய் தான் இருக்கேன், நம்மளை போட்டு சாவடிக்கானுவ.
கொடியவனின் கதைய முடிக்க கொலவளைய தேடி கடிக்க நாறு நாரா உடம்ப கிழிக்க நடு தெருவில் செதற அடிக்க புழுவ போல நசுக்கி எறிய புளிச்சரத்தம் தெளிச்சு நடக்க துண்டு துண்டா நறுக்கி எடுக்க துள்ள வச்சு உசுர எடுக்க சந்ததிக்கே அதிர்ச்சி கொடுக்க சகல வித வதகள் புரியவே வெச்சில வெச்சில பொங்க விளையாட வரா காஞ்சனா.
அது என்னது? கருப்பா ஏதோ ஒரு உருவம் நம்மளையே சுத்தி சுத்தி வந்துச்சுல, என்னது? ஐயோ, ஆமா ஆமா, அது ஏதோ பார்க்க வவ்வாலு மாதிரிலாம் இருந்து, வவ்வாலு வவ்வாலு. ஐயோ, கஷ்டப்பட்டு பட்டு கேட்கல ஏறுனடே. முதல்ல ஒரு வெள்ளை பேய் வந்துச்சு, அப்புறம் திடீர்னு வானத்துக்கு பறக்கிற மாதிரி இருந்தது, பொத்துன்னு கீழே விழுந்து, அப்புறம் ஒரு கருப்பு வவ்வால் வந்து சுத்துதே. என்னன்னு தெரியலையே, என்னன்னு தெரியலையே.
சின்ன சின்ன
ஆமா, இப்ப என்ன நடந்துச்சு? சர்ன்னு மேல போற மாதிரி இருந்தது, சர்ன்னு அவ்வளோ வரை கீழே விழுந்துட்டோம். என்ன நடக்குது இங்க?
என்னென்னமோ நடக்குது, விசித்திர விசித்திரமா வந்து பறக்குது. கேட்டு நடுவுல திறந்துச்சு பாத்தியா? நான் ஓடலான்னு பார்த்தேன், அதுக்குள்ள அந்த கருப்பு வவ்வால் வந்து நம்ம அவ்வளவு வரையும் சுத்து போட்டுட்டு.
எப்படியாச்சும் தப்பிச்சு வெளியே ஓடலான்னு பார்த்தா இந்த வீணா போன பேய் நம்மள வெளியே விடாது போலயே. ஐயோ என்ன பண்றது ஒண்ணுமே புரியலையே, ஒண்ணுமே புரியலையே. எங்க இருந்துதான் பறந்து வந்துச்சோ எனக்கும் புரியல.
அந்த கருப்பு வவால பார்த்தோன்னே என் உயிரே நின்று போச்சு, உயிரே நின்று போச்சு.
சின்னு சின்னு என்ன எப்படியாவது காப்பாத்து சின்னு, எனக்கு ரொம்ப பயமா இருக்குடி, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு சின்னு, என்ன எப்படியாச்சும் காப்பாத்திரடி.
ஆட வீணா போன சுடிதான் இருக்காரு, என்ன காப்பாத்தையே அஞ்சு ஆள் தேவைதான், நான் வேற ஒண்ணு வேற வந்து காப்பாத்தருவா போயேன் அந்தால. நானே என்ன பண்ணேன்னு தெரியாம பப்பரப்பேன்னு நின்னுட்டு கிடக்கேன். என்கிட்ட வந்து காப்பாத்து காப்பாத்து ஏம்பல கத்திட்டு கிடக்கா.
சின்ன பொண்ணு, அப்ப நம்மளால தப்பிக்க முடியாதோ, நம்மளால தப்பிக்கவே முடியாதோ. கேட்டு வர வந்துட்டு வெளியே போக முடியலன்னா கஷ்டமா இருக்கே.
ஏ முக்காடு, ஆமாப்ல பேய் தான் ஏதோ பிளான் போடுதுன்னு நினைக்கேன். வெளியே விட மாதிரி விட்டு திரும்ப அந்த கேட்டை திறக்காம நம்மள சாவடிச்சிச்சு. இப்ப என்னடான்னா வெள்ளை பேய் வருது, கருப்பு பேய் வருது, இப்படி கலர் கலரா பேய் வருதுடி. என்ன என்னென்ன கலர்ல எல்லாம் பேய் வர போதோ எனக்கே தெரியலையே.
சின்ன பொண்ணு, அந்த பியாயை எதிர்த்து நம்மளால சண்டையும் போட முடியாது, ஒண்ணும் பண்ண முடியாது, நல்லா தெரியுது. நம்ம அவ்வளவு வரையும் எப்படி தூக்கிச்சு பாத்தியா? நம்ம அவ்வளவு வரையும் எவ்வளவு வெயிட் கிடப்போம். நம்மளே இந்த பியாய் இப்படி தூக்கி இப்படி மாட்டு மாட்டுன்னு மாட்டுதுன்னா அவ்வளவுதான், நம்மளால ஒண்ணும் பண்ண முடியாது. வசமா மாட்டிக்கிட்டு அது மட்டும் நல்லா தெரியுது. இதுக்கப்புறம் எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் இந்த பங்களா விட்டு தப்பிக்க முடியாதுடி, தப்பிக்க முடியாது.
ஏ ஒத்தரசா, நீ கவலைப்படாத, ஏன் அப்படி வருத்தப்படுற? அதான் நான் இருக்கேன்ல.
என்னது என்னது?
இல்ல இல்ல, அதான் நாங்க எல்லாரும் இருக்கோம்லான்னு சொன்னேன்.
முட்டைக்கண்ணே, கண்ணு ரெண்டையும் நோண்டி விட்டு முழி இல்லாம ஆக்கி விடுவேன் பாத்துக்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஒரு நிமிஷம் யாரும் ஸ்கிப் பண்ணிடாதீங்க, உங்ககிட்ட ஒரு விஷயம் பேசணும்.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நேற்று என்னால் வீடியோ போட முடியல, ஏன்னா எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை. எனக்கு ரொம்ப கோல்ட் ஆயிடுச்சு, அதனால நாக்கு எல்லாமே ரொம்ப புண்ணு வந்துருச்சு. அதனால என்னால் சுத்தமாக வாய்ஸ் கொடுக்க முடியல. அதனால தான் நான் நேற்று வீடியோ போடலை.
ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் எனக்கு வந்து டெய்லி ஒரு சிஸ்டர் கமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க, டெய்லி வீடியோ போடுங்க வீடியோ போடுங்க அப்படின்னு கமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. நான் அந்த சிஸ்டருக்காக தான் இப்போ பின்னாடி பேசணும் அப்படின்னு நினச்சேன். சிஸ்டர், உங்கள் பேர் எனக்கு தெரியல, ஆனால் நீங்கள் என்கிட்ட டெய்லி வீடியோ போட சொல்லி கேட்குறீங்க, ரொம்ப சந்தோஷம் சிஸ்டர். ஆனால் என்னன்னா நான் டெய்லி டென் தேர்ட்டி அந்த டைமிங்க்கு தான் சிஸ்டர் நான் வீடியோ போடுவேன். அப்புறம் சாட்டர்டே சண்டே மோஸ்ட்லி வீடியோ வராது.
இப்போ ஃப்ராங்காக சொல்லணும்னா எனக்கு இந்த பங்களாக்காரி ஸ்டோரி போடுறதுல அந்த அளவுக்கு விருப்பம் இல்லை. ஏன்னா எனக்கு சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாம் நிறைய பேர் இருக்காங்க, ஆனால் எனக்கு வியூஸே சரியாக போகிறதே இல்லை. ஃபஸ்ட்டெல்லாம் என் சேனல் நல்லா தான் வியூஸ் போயிட்டு இருந்தது. இப்போ எனக்கு ரொம்பவே டவுன் ஆயிடுச்சு. நான் அதனால தான் செகண்ட் சேனல் என்னொன்று ஸ்டார்ட் பண்ணேன். அதில் இப்போ எனக்கு கொஞ்சம் பரவாயில்ல, ஒரு மூவாயிரம் வியூஸ் ஆச்சு போகுது. நான் அதனால தான் அந்த சேனலில் வந்து நான் வீடியோ போட்டுட்ருக்கேன். இதில் வந்து நான் ரொம்ப போடுறதில்ல. எப்போவுமே ஃபஸ்ட்டு பங்களாக்காரி ஸ்டார்டிங்கில் கண்டினியூஸாக நான் வீடியோ போட்டுட்டு தான் இருந்தேன். எனக்கு வியூஸில் ரொம்ப அந்தளவுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் ஆகலை. ஒரு சில வீடியோஸ் ஓடும், ஆனால் எப்போவுமே சும்மா one K one point five K அந்த ரேஞ்சில் தான் ஓடிட்டு இருந்தது. அதனால ஒரு முப்பது எபிசோட் வந்ததுக்கு அப்புறம்லாம் நான் ஒரு நாள் விட்டு விட்டு தான் வீடியோ போடவே ஆரம்பித்தேன். ஏன்னா நான் இவ்வளோ எஃபோர்ட் பண்ணி போடுறேன், ஆனால் எனக்கு அதுக்கேற்றாப்புல வியூஸ் கிடைக்கல அப்படிங்கிறதுனால நான் வீடியோ வந்து ரெகுலராக போடுறதில்ல.
இப்போ எனக்கு ஒரு சிஸ்டர் டெய்லி கமெண்ட் பண்ணுறாங்கன்னு சொன்னாலும் அவங்க கேட்கறதுனால சரி டெய்லி போடலாம் அப்படின்னு போட்டுட்ருக்கேன். ஸோ கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க எல்லாருமே. எனக்கு இதில் சரியாக வியூஸ் போகலை, அதனால தான் நான் இந்த- இந்த சேனலில் பங்களாக்காரி வந்து ரொம்ப என்னால் நான் ஃப்ரீயாக இருந்தால் மட்டும்தான் போடுவேன். ஆஹ் ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த மாதிரிலாம் நான் இப்போ வீடியோ போடுறதில்ல. ஸோ வீடியோ வரல அப்படின்னாலும் யாருமே கோச்சிக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வியூஸே இல்லை, வியூஸே சரியாக போகலங்கிற இடத்துல நான் எஃபோர்ட் போட்டு வேஸ்ட்டு தான். அதனால தான் என்னோட சேனலே ஸ்டார்ட் பண்ணேன்.
இதில் வந்து நிறைய பேர் வந்து வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. அதனால தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் போட்டுட்டு இருக்கேன். இதுலேயும் ஒரு சில பேர் வந்து எனக்கு கமெண்ட் பண்ணுறாங்க, பேய் ஸ்டோரி முடிங்க அப்படிங்கிறாங்க, நல்லா இல்லைங்கிறாங்க, போர் அடிக்குங்கிறாங்க. எனக்கு அவங்களுக்குலாம் என்ன கமெண்ட் பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. ஆஹ் ஏன்னா நான் வந்து சும்மா அந்த சேனல் ரன் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் ஒவ்வொரு வீடியோ போட்டுட்டு இருக்கேன். ஏன்னா உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், எனக்கு இருபத்தஞ்சாயிரம் சப்ஸ்கிரைபர் இருக்கிறாங்க. அதுக்கேற்றாப்புல எனக்கு ஒரு ஃபைவ் கே வியூஸ் போச்சுன்னா கூட எனக்கு சந்தோஷமாக தான் இருக்கும். ஆனால் வெறும் one K one point five K அதுக்கு மேலே எனக்கு வியூஸே போகிறதில்ல. அதனால எனக்கு இந்த சேனலில் வீடியோ போடுறதுக்கு சுத்தமாக விருப்ப விருப்பமே இல்லை. ஆனால் கொஞ்சம் பேர் வந்து கேட்குறீங்க, பே ஸ்டோரிக்காக கேட்குறீங்க, அதனால தான் நான் போட்டுட்ருக்கேன். ஸோ வீடியோ போடலனாலும் புரிஞ்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஒரு ரீசனால தான் போடல. இப்போ வியூஸ் நல்லா போகுதுன்னா நான் டெய்லி கண்டிப்பாக இதுக்குன்னு ஒரு டைம் ஒதுக்கி நான் போடுவேன். என்னால் போடவும் முடியல. அ- அதனால தான் நான் இப்போ ஒரு நைட்டு எட்டு மணிக்கு மேலே தான் எடிட் பண்ணவே உட்காருவேன். எனக்கு ஒரு குட்டி பையன் இருக்கான். ஸோ அவனையும் பார்த்துட்டு எட்டு மணிக்கு மேலே தான் எடிட் பண்ண உட்காருவேன். அது அப்படியே எடிட் பண்ணி முடிக்க எல்லாமே இது பண்ணி கொஞ்சம் அஹ், பேயெல்லாம் நகர்ற மாதிரி மூவ்மெண்ட்லாம் கொடுக்குறோம். ஸோ அதனால எனக்கு டென் தேர்ட்டி ஆயிடுது. அந்த டைமிங் தான் என்னால் அப்லோட் பண்ண முடியுது. ஸோ புரிஞ்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.
முடிஞ்ச வரை வாரத்தில் அஞ்சு நாளும் வீடியோ போட ட்ரை பண்ணுறேன். சாட்டர்டே சண்டே கண்டிப்பாக என்னால் போட முடியாது. ஆம், அப்படி இன்கேஸ் போட்டேன்னா வேணா என்னைக்காவது ஒரு நாள் போடுவேன். ஆனால் மோஸ்ட்லி போட மாட்டேன். அஹ் முடிஞ்ச வரை அஞ்சு நாள் போட ட்ரை பண்ணுறேன். ஆனால் நடுவில் என்னைக்காவது வீடியோ வரலனாலும் கோச்சிக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஏன்னா நான் எதுக்காக வீடியோ போடலன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு சரியாக வியூஸ் போகலை. ஸோ அதனால் இந்த சேனலை எஃபோர்ட் போட எனக்கு விருப்பம் இல்லை. அதனால தான் வீடியோ போடல. ஆனால் நிறைய பேர் கேட்குறீங்க அப்படின்ட்டு அந்த ஒரு ரீசனால தான் நான் போட்டுட்ருக்கேன். இதை தான் ஃப்ரெண்ட்ஸ் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினச்சிருந்தேன். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே லைக் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் எபிசோடில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.